இன்னைக்கு சோப்பு மற்றும் டிட்டர்ஜென்ட்கள் பற்றி பார்க்க போறோம். சோப்பு என்பது என்ன? கார்பாக்சிலிக் அமிலத்தின் சோடியம் உப்பாகும். இந்த சோப்புல Na+ அயனி, COO- அயனி என்ற அயனி பகுதி காணப்படுகின்றது. அடுத்து நீண்ட சங்கிலி தொடர் கொண்ட ஹைட்ரோ கார்பன் பகுதி காணப்படுகிறது. டிட்டர்ஜென்ட் என்பது என்ன? இது பெட்ரோலியத்திலிருந்து தயாரிக்கப்படுகின்ற பொருள். பென்சின் சல்போனேட் நீண்ட ஹைட்ரோ கார்பன் தொகுதியையும் பென்சின் சல்போனேட் தொகுதியையும் கொண்டது. ஸோ Na+ SO3- என்ற அயனி பகுதியை கொண்டது டிட்டர்ஜென்ட் ஆகும். இப்போ நாம தண்ணிக்குள்ள துணியை முக்கணும்னா துணி உடனே நனையாது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீரினுடைய பரப்பு இழுவிசை காரணமாக நீர் மூலக்கூறுகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து காணப்படும். இவை துணியுடன் ஒட்டாது. இந்த பரப்பு இழுவிசையை குறைப்பதற்கு சோப்பு பயன்படுகிறது. இப்போ சோப்பு தண்ணியில நீங்க துணியை முக்குனீங்கன்னா உடனே உடனே நனைஞ்சிரும். வெறும் தண்ணியில நீங்க துணியை முக்குனீங்கன்னா ஈஸியா நனையாது. நனைவதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளும். அதுக்கு காரணம் நீரில் உள்ள பரப்பு இழுவிசை. அந்த பரப்பு இழுவிசையை குறைக்க சோப்புகளும் டிட்டர்ஜென்ட்களும் பயன்படுகின்றன. சோப்பு என்பது நீண்ட சங்கிலி அமைப்பை உடைய கார்பாக்சிலிக் அமிலத்தின் சோடியம் அல்லது பொட்டாசியம் உப்புகளாகும். கார்பாக்சிலிக் அமிலம் என்பது எண்ணெய் மற்றும் கொழுப்புகளில், விலங்குகளின் கொழுப்புகளிலிருந்து பெறப்படுகின்றது. சோடியம் மற்றும் பொட்டாசியம் உப்புக்கள் சோடியம் ஹைட்ராக்சைடு மற்றும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடிலிருந்து பெறப்படுகிறது. கார்பாக்சிலிக் அமிலங்களின் சோடியம் அல்லது பொட்டாசியம் உப்புக்கள் சோப்பு என்று அழைக்கப்படுகிறது. சோப்புல ரெண்டு பொருட்கள் சோப்பு தயாரிக்க பயன்படுகிறது. ஒன்று கொழுப்பு, இன்னொன்று காரம். தாவர எண்ணெய் அல்லது விலங்குகளின் கொழுப்பு, இன்னொன்று காரம். காரம் என்பது சோடியம் ஹைட்ராக்சைடாக இருக்கலாம் அல்லது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடாக இருக்கலாம். கடின சோப்பு என்பது எண்ணெய் மற்றும் கொழுப்பினை எரிசோடாவுடன் சேர்த்து தயாரிக்கப்படுவது கடின சோப்பாகும். எரிசோடா என்பது சோடியம் ஹைட்ராக்சைடு. எண்ணெய் அல்லது கொழுப்பினை சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைப்படுத்தி பெறப்படுகின்ற சோப்புக்கு பேரு கடின சோப்பு என்று பெயர். இது சலவை செய்வதற்கு பயன்படுகிறது, அதாவது துணிகளை துவைப்பதற்கு பயன்படுகிறது. மென் சோப்பு என்பது எண்ணெய் மற்றும் கொழுப்பினை பொட்டாசியம் உப்புடன் சேர்த்து தயாரிக்கப்படுவது மென் சோப்பு என்று அழைக்கப்படுகிறது. இது உடலினை சுத்தம் செய்ய பயன்படுகிறது, குளியல் சோப்பாக பயன்படுகின்றது. எண்ணெய் மற்றும் கொழுப்பினை பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினைப்படுத்தி கிடைப்பது மென் சோப்பு ஆகும். இப்போ சோப்பை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்ப்போம்.
முதல்ல சோப்பு தயாரிக்க பயன்படும் எண்ணெயை ஒரு இரும்பு குடுவையில எடுத்துக்கொள்ளணும். அதுல 10% கார கரைசலை சேர்க்கணும். 10% என்ன? 100 ml 10 ml sodium hydroxide கரைசலை சேர்க்கணும் அல்லது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு கரைசலை சேர்க்கணும். எண்ணெயுடன் 10% கார கரைசலை சேர்த்து நீராவியை செலுத்தி அதை கொதிக்க வைக்க வேண்டும். சில நேரங்களுக்கு பின்னர் அந்த எண்ணெயானது நீராற்பகுப்பு அடைகின்றது. இப்போ முதல்ல எண்ணெயில் இருப்பது கிளிசரைல் எஸ்டர். இந்த CH2 CH CH2 என்ற தொகுதி தான் கிளிசரால். கிளிசராலுடன் அமிலம் வினைபட்டு கிடைப்பது கிளிசரைல் எஸ்டர். எண்ணெயில கிளிசரைல் எஸ்டர் கிடைக்கும். இந்த கிளிசரைல் இந்த இடத்துல பிணைப்பு உடைக்கப்பட்டு நீராற்பகுப்பு நிகழ்ந்து கிளிசரால் தனியாகவும் கார்பாக்சிலிக் அமில தொகுதி தனியாகவும் பிரிக்கப்படும். இதன் நீராற்பகுத்தல் வினை என்று அழைக்கப்படுகிறது. இதுக்கு சோப்பாக்கல் வினை என்று பெயர். எண்ணெயில் உள்ள கிளிசரைல் எஸ்டரானது கிளிசராலாகவும் கார்பாக்சிலிக் அமில தொகுதியாகவும் பிரிக்கப்படுகிறது. இந்த கார்பாக்சிலிக் அமில தொகுதியுடன் சோடியம் இணைந்து கொள்ளும். இந்த கிளிசராலுடன் OH தொகுதி இணைந்து கொள்ளும். அதனால கிளிசராலும் கார்பாக்சிலிக் அமிலத்தின் சோடியம் உப்பும் கிடைக்கும். இதுக்கு சோப்பாக்கல் வினை என்று பெயர். இந்த கலவை சோப்பாக்கல் வினையின் மூலம் கிடைத்த கலவையினுடன் சாதாரண உப்பு சேர்க்கப்படுகிறது. இப்ப சோப்பு வீழ்படிவாக கிடைக்கிறது. பல மணி நேரத்துக்கு அந்த திரவத்தை அப்படியே வச்சிட்டோம்னா சோப்பு கெட்டியாக மேலே மிதந்து வரும். இவ்வாறு சோப்பு தயாரிக்கப்படுகிறது. சோப்பின் மீது கடின நீரின் விளைவு. கடின நீர் என்றால் என்ன? கால்சியம் மெக்னீசியம் உப்புக்கள் உள்ள நீர் கடின நீர் என்றழைக்கப்படுகிறது. உப்பு தண்ணின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் கடின நீர் என்றழைக்கப்படுகிறது. அந்த உப்பு தண்ணியில calcium chloride, magnesium chloride, calcium sulphate, magnesium sulphate போன்ற உப்புக்கள் காணப்படும். இதுதான் கடின நீர் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த கடின நீர் கடின நீருடன் சோப்பை சேர்த்தோம்னா சோப்பில் உள்ள சோடியம் உப்புக்கள் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உப்பினால் இடப்பெயர்ச்சி செய்யப்பட்டு ஸ்கம் என்ற உலோக அயனிகளின் வீழ்படிவை உருவாக்குகின்றது. அதனால சோப்பு அழுக்க நீக்கிறதுக்கு பதிலாக வீழ்படிவாக படிந்து விடுகின்றது. கடின நீரால் பாதிக்கப்படாத வேதிப்பொருட்களை பயன்படுத்தி டிட்டர்ஜென்ட்கள் தயாரிக்கப்படுகின்றன. இப்போ சோப்பு கடின நீரில் பயன்படுத்த முடியாது. கடின நீரில் பயன்படுத்தணும்னா ஸ்கம் படிவுகளை சோப்பு உருவாக்கும். ஆனால் டிட்டர்ஜென்ட்களை கடின நீரில் பயன்படுத்த முடியும்.
கடின நீரில் ஏன் சோப்பை பயன்படுத்த முடியாது? கடின நீரில் உள்ள கால்சியம் மெக்னீசியம் அயனிகளை சோப்பு வீழ்படிவாக செய்கின்றது. சோப்பு கடின நீரில் உள்ள கால்சியம் மெக்னீசியம் அயனிகளுடன் வினைபட்டு அவற்றை வீழ்படிவாக செய்கின்றது. இதற்கு ஸ்கம் படிவு என்று பெயர். இது உருவாவதனால சோப்பு அழுக்குடன் வினைபுரியாம வீழ்படிவை உருவாக்குவதால் கடின நீரில் சோப்பை பயன்படுத்தினால் அழுக்கு நீக்கப்படாது. இப்போ டிட்டர்ஜென்ட்களை கடின நீர்லையும் பயன்படுத்த முடியும். அமிலம் கலந்த நீரில் கூட டிட்டர்ஜென்ட்களை பயன்படுத்த முடியும். டிட்டர்ஜென்ட்கள் என்பது சல்போனிக் அமிலம் அல்லது அல்கைல் ஹைட்ரஜன் சல்பேட்டின் உப்புக்கள் ஆகும். இந்த டிட்டர்ஜென்ட்கள் கால்சியம் மெக்னீசியம் அயனிகளுடன் வினைபுரிவதில்லை. அதனால ஸ்கம் படிவு உருவாகாது. டிட்டர்ஜென்ட்கள் அழுக்குடன் வினைபட்டு அழுக்கை நீக்கும். டிட்டர்ஜென்ட்களை தயாரிக்கும் முறை: பெட்ரோலியத்திலிருந்து கிடைக்கும் ஹைட்ரோ கார்பன்களோடு சல்பியூரிக் அமிலத்தை சேர்த்து டிட்டர்ஜென்ட்கள் தயாரிக்கப்படுகின்றன. டிட்டர்ஜென்ட் என்பது பென்சீன் சல்போனேட். பென்சீன் சல்போனேட் ஹைட்ரோ கார்பன் கொண்ட பென்சீன் சல்போனேட். அதனால் ஹைட்ரோ கார்பனோடு சல்ஃபூரிக் அமிலத்தை சேர்த்து டிட்டர்ஜென்ட்கள் தயாரிக்கப்படுகின்றது. இது கடின நீருடன் சேர்ந்து வீழ்படிவை உருவாக்குவதில்லை. அதனால நன்கு அழுக்கினை நீக்குகின்றது. இந்த டிட்டர்ஜென்ட்கள்ல சோடியம் சல்போனேட் தவிர வேறு சில பொருட்களும் சேர்க்கப்படுகின்றன. சோடியம் சிலிகேட் சேர்க்கப்படுகிறது. இந்த சோடியம் சிலிகேட் இயந்திரங்கள் அரிப்பு அடையாமல் பாதுகாக்க பயன்படுகிறது. சோடியம் சிலிகேட் என்பது Na2SiO3. அடுத்து ஃப்ளூரசன்ட் என்ற ஒரு பொருள் சேர்க்கப்படுகிறது. இதுதான் ஃப்ளூரசன்ட்டினுடைய ஃபார்முலா. இந்த ஃப்ளூரசன்ட் வெண்மை நிறத்தை துணிகளுக்கு வெண்மை நிறத்தை கொடுப்பதற்கு பயன்படுகிறது. துணிகள் பளிச்சிடுவதற்கு இது சேர்க்கப்படுகிறது. அடுத்து சோடியம் பெர்போரேட் என்ற பொருள் சேர்க்கப்படுகிறது. இதுதான் சோடியம் பெர்போரேட்டினுடைய ஃபார்முலா. பெர் என்றாலே 2 ஆக்சிஜன் இருக்குன்னு அர்த்தம். இங்க போரின், இதுதான் போரிக் அமிலம். போரிக் அமிலத்துல 2 ஆக்சிஜன் சேர்ந்து, 2 போரிக் அமிலம் சேர்ந்து 2 ஆக்சிஜன் அணுக்களின் பிணைப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால பெர்போரேட் என்று அழைக்கப்படுகிறது. சோடியம் அயனி இருக்கிறது, Na+, அதனால் சோடியம் பெர்போரேட் என்று அழைக்கப்படுகின்றது.
இது ஆக்சிஜன் வெளுப்பான் என்று அழைக்கப்படுகிறது. ஆக்சிஜன் காணப்படுறதுனால இது அழுக்குகளை ஆக்சிஜனேற்றம் செய்ய பயன்படுவதனால இது ஆக்சிஜன் வெளுப்பான் என்று அழைக்கப்படுகின்றது. இது சலவையின் போது சில வகை கறைகளை நீக்க பயன்படுகிறது. சோடியம் சல்பேட் Na2SO4 தான் சோடியம் சல்பேட். இது டிட்டர்ஜென்ட்கள் கெட்டியாகாமல் தடுக்க சோடியம் சல்பேட் பயன்படுகின்றது. சில நொதிகள் சேர்க்கப்படுகின்றன. இவை இரத்தம், காய்கறி சாறு போன்ற கறைகளை நீக்க நொதிகள் பயன்படுகின்றன. அதாவது கரிம பொருட்களை நீக்குவதற்கு இந்த நொதிகள் பயன்படுகின்றது. சலவை செய்த பின் துணிகளில் நறுமணம் ஏற்படுத்துவதற்காக சில வேதிப்பொருட்கள் சேர்க்கப்படுகின்றன. இவையெல்லாம் டிட்டர்ஜென்ட்களுடன் சேர்க்கப்படும் வேறு பொருட்கள் ஆகும். இப்ப சோப்பின் தூய்மையாக்கல் வினை, சோப்பு எப்படி தூய்மையாக்கல் வினையை செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். சோப்பு எப்படி தூய்மையாக்கல் வினையை செய்கிறது என்பது பார்ப்போம். சோப்புல ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்று தலைப்பகுதி, ஒன்று வால் பகுதி. தலைப்பகுதி என்பது கார்பாக்சிலேட் தொகுதி கொண்டது. COO- Na+ என்ற தொகுதி தான் கார்பாக்சிலேட் தொகுதியாகும். அடுத்து பெரிய வால் பகுதி. இந்த வால் பகுதியில நீளமான ஹைட்ரோ கார்பன் சங்கிலி காணப்படுகிறது. இந்த தலைப்பகுதி முனை உள்ள பகுதி என்று அழைக்கப்படுகிறது. COO- Na+ என்று நேர் எதிர்மின் அயனிகளை கொண்டுள்ளனால இது முனை உள்ள பகுதி என்று அழைக்கப்படுகிறது. நீண்ட கார்பாக்சிலிக் அமிலத்தில் எந்த அயனிகளும் காணப்படாததுனால அது முனைவற்ற பகுதி என்று அழைக்கப்படுகின்றது. அழுக்கு துணியில் உள்ள அழுக்கு, இது சோப்பு மூலக்கூறு. சோப்பு மூலக்கூறில் உள்ள தலைப்பகுதி கார்பாக்சிலிக் அமில தொகுதியை கொண்டது. அதாவது COO- Na+ அயனியை கொண்ட பகுதியாகும், முனைவுள்ள பகுதி. இந்த வால் போன்ற பகுதி நீண்ட ஹைட்ரோ கார்பன் கொண்ட பகுதி. இந்த நீண்ட ஹைட்ரோ கார்பன் பகுதி அழுக்கு துணியில் உள்ள அழுக்குடன் ஒட்டி கொள்கின்றது. இந்த பீக்கரில் நம்ம சோப்பு கரைசல் எடுத்திருக்கிறோம், அழுக்கு துணியை போட்டிருக்கோம். அழுக்கு துணியோட சோப்பு மூலக்கூறுகளில் உள்ள நீண்ட ஹைட்ரோ கார்பன் தொகுதி அழுக்குடன் இணைந்து கொள்கின்றது. இந்த அழுக்குடன் இணைந்து இப்ப வட்டமாக இருக்கிறது அழுக்கு. அந்த அழுக்கோட இந்த வால் மாதிரி நீ இருக்கிறது சோப்பு மூலக்கூறினுடைய வால் பகுதி, முனைவற்ற பகுதி, நீண்ட ஹைட்ரோ கார்பன் பகுதி, இது அழுக்குடன் இணைந்து கொள்கிறது.
இந்த தலைப்பகுதி கார்பாக்சிலேட் தொகுதியை கார்பாக்சிலிக் அமில தொகுதியை கொண்டது. COO- தொகுதியை கொண்டது. இது நீரை விரும்பும் பகுதி. இது நீருடன் பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்கிறது. இதனால நீரில அழுக்குடன் சோப்பு மூலக்கூறுகள் நீரில் கரைகின்றன. இந்த நீண்ட வால் போன்ற பகுதி நீரை வெறுக்கும் பகுதியாகும். அழுக்குடன் ஒட்டிக்கொள்ளும் பகுதி. தலைப்பகுதி நீரை விரும்பும் பகுதி. இது நீரில் சோப்பும் அழுக்கும் சேர்ந்து கரைவதற்கு பயன்படுகிறது. முனை உள்ள பகுதி நீருடன் ஒட்டிக்கொள்கிறது. இதுதான் முனை உள்ள பகுதி. வட்ட வட்டமா இருக்கு இல்லையா, அது முனை உள்ள பகுதி நீருடன் ஒட்டிக்கொள்கிறது. முனைவற்ற பகுதி அழுக்கு மற்றும் எண்ணெய் ஆகியவற்றுடன் ஒட்டிக்கொள்கிறது. இந்த வால் போன்ற ஹைட்ரோ கார்பன் பகுதி தான் முனைவற்ற பகுதி. இது அழுக்கு மற்றும் எண்ணெயுடன் ஒட்டிக்கொள்கிறது. நீரை விரும்பும் பகுதி மொத்த மூலக்கூறையும் நீரில் கரைய செய்கிறது. இந்த நீரை விரும்பும் கார்பாக்சிலிக் அமில தொகுதி நீர் அழுக்குடன் சோப்பு மூலக்கூறை நீரில் கரையச் செய்கிறது. சோப்பு மூலக்கூறுகள் ஒன்றாக இணைந்து கொத்தாக மீசல்ஸ் உருவாகிறது. சோப்பு மூலக்கூறுகளின் வால் போன்ற நீண்ட ஹைட்ரோ கார்பன் பகுதி அழுக்குடன் ஒட்டி கொண்டு ஒரு கொத்தான பகுதியை உருவாக்குகிறது. இந்த கொத்துக்கு மீசல்ஸ் என்று பெயர். இந்த முழு அமைப்புக்கும் மீசல்ஸ் என்று பெயர். ஹைட்ரோ கார்பன் என்பது முனைவற்ற பகுதி, அழுக்கை சுற்றி கொள்கிறது. இந்த வால் போன்ற பகுதி ஹைட்ரோ கார்பன் பகுதி, இது அழுக்கை சுற்றி கொள்கின்றது. சோப்பின் கார்பாக்சிலேட் பகுதி கொத்துக்களை நீரில் கரையச் செய்கிறது. இந்த வட்ட பகுதி தான் கார்பாக்சில் தொகுதி. இது நீரில் அழுக்கை கரையச் செய்கின்றது. இதனால் சோப்பு அழுக்கை நீக்குகின்றது. இப்ப டிட்டர்ஜென்ட்களின் பயன்கள் பார்ப்போம். டிட்டர்ஜென்ட்களை கடின நீரிலும் பயன்படுத்த முடியும். உப்பு நீர் மற்றும் அமிலம் கலந்த நீரிலும் டிட்டர்ஜென்ட்களை பயன்படுத்த முடியும். கரைகளையும் அரிப்புகளையும் ஏற்படுத்தாது. கம்பளி ஆடைகளையும் துடைக்க டிட்டர்ஜென்ட்கள் பயன்படுகின்றன. குளிர்ந்த நீரிலும் டிட்டர்ஜென்ட்களை பயன்படுத்த முடியும். நீண்ட கார்பாக்சிலிக் தொகுதி கொண்ட டிட்டர்ஜென்ட்கள் மட்டும் உயிரிய சிதைவுக்கு உட்படும். சிக்கலான கார்பாக்சிலிக் சங்கிலி தொடர் கொண்ட டிட்டர்ஜென்ட்கள் நீரில் உயிரிய சிதைவுக்கு உட்படாது. வாகனங்களில் பயன்படும் கிரீஸ் தயாரித்தலில் பால்மமாக்கியாக பயன்படுகிறது. கிரீஸை ஒரு கூழ்மமாக மாற்றுவதற்கு சோப்பு பயன்படுகிறது.
செயற்கையாக தயாரிக்கப்படும் துணிகளை பாதுகாக்கவும் வெண்மை தன்மையுடன் பிரகாசிக்கவும் டிட்டர்ஜென்ட்கள் பயன்படுகின்றன. டிட்டர்ஜென்ட்கள் ரெண்டு வகைப்படும். ஒன்று உயிரிய சிதைவடையும் டிட்டர்ஜென்ட், மற்றொன்று உயிரிய சிதைவற்ற டிட்டர்ஜென்ட். உயிரிய சிதைவு டிட்டர்ஜென்ட் என்றால் என்ன? நீரான ஹைட்ரோ கார்பன் சங்கிலி தொடரை கொண்ட டிட்டர்ஜென்ட் உயிரிய சிதைவடையும் டிட்டர்ஜென்ட் ஆகும். கிளைகளை உடைய கார்பாக்சிலிக் சங்கிலி தொடரை கொண்ட டிட்டர்ஜென்ட் நுண்ணுயிர்களால் சிதைக்க இயலாது. அது உயிரிய சிதைவற்ற டிட்டர்ஜென்ட் என்று அழைக்கப்படுகிறது. டிட்டர்ஜென்டினுடைய தீமை: கிளைகளை உடைய ஹைட்ரோ கார்பன் சங்கிலி தொடரை கொண்ட டிட்டர்ஜென்ட்கள் நுண்ணுயிர்களால் சிதைக்க இயலாது. டிட்டர்ஜென்ட்களின் விலை அதிகம். இது பெட்ரோலியம் பொருட்களிலிருந்து தயாரிக்கப்படுறதுனால விலை அதிகமாக உள்ளது. Total fatty matter. Total fatty matter என்றால் என்ன? சோப்பில் உள்ள மொத்த கொழுப்பு பொருட்களின் அளவினை குறிப்பது டோட்டல் ஃபேட்டி மேட்டர் என்று அழைக்கப்படுகிறது. உயர்ந்த TFM பெற்றுள்ள சோப்புகள் சிறந்த குளியல் சோப்பாக கருதப்படும். அதாவது சோப்பில் 75 முதல் 76% மொத்த கொழுப்புகள் அமைந்துள்ளன. இது டோட்டல் ஃபேட்டி மேட்டர் என்று அழைக்கப்படுகிறது. சோப்புக்கும் டிட்டர்ஜென்ட்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சோப்பு கார்பாக்சிலிக் அமிலத்தின் சோடியம் உப்பு. COO தொகுதி இருக்கிறனால கார்பாக்சிலிக் அமிலத்தின் சோடியம் உப்பு. டிட்டர்ஜென்ட் சல்போனிக் அமிலத்தின் சோடியம் உப்பு. SO3 தொகுதி இருக்கிறனால இது சல்போனிக் அமிலத்தின் சோடியம் உப்பு. சோப்பின் அயனி பகுதி COO- Na+ ஆகும். டிட்டர்ஜென்ட்டின் அயனி பகுதி SO3- Na+ ஆகும். விலங்குகளிலிருந்து கிடைக்கும் கொழுப்பு மற்றும் தாவரங்களிலிருந்து கிடைக்கும் எண்ணெய் ஆகியவற்றிலிருந்து சோப்பு தயாரிக்கப்படுகிறது. பெட்ரோலியத்திலிருந்து கிடைக்கும் ஹைட்ரோ கார்பன்களிலிருந்து டிட்டர்ஜென்ட்கள் தயாரிக்கப்படுகிறது. இதை கடின நீரில் சோப்புகளை கடின நீரில் பயன்படுத்த முடியாது. டிட்டர்ஜென்ட்களை கடின நீரிலும் பயன்படுத்த முடியும். கடின நீருடன் சேரும்போது சோப்பு ஸ்கம் படிவுகளை உருவாக்குகிறது. டிட்டர்ஜென்ட்கள் கடின நீருடன் சேர்ந்து ஸ்கம் படிவுகளை உருவாக்குவதில்லை. குறைவான அளவில் சோப்பு நுரைகளை உருவாக்குகிறது. டிட்டர்ஜென்ட்கள் அதிக அளவில் நுரைகளை உருவாக்குகிறது. சோப்பு உயிரிய சிதைவடையும் தன்மை பெற்றது. டிட்டர்ஜென்ட்கள் உயிரிய சிதைவடையும் தன்மையற்றது. Thank you.